அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யும் இதன் பொருள் வியாபாரம் செய்வோர் வாங்குபவரின் பொருளை தன் பொருளாக கருதி நேர்மையாக வாணிகம் செய்வது நல்ல வாணிக முறையாகும் சற்று விரிவாக கூறினால் பெறுவது அதிக மதிப்போடும் அதற்கு ஈடாக கொடுப்பது குறைந்த மதிப்போடும் இருப்பது அறம் அன்று அதன் வழிவந்து பொருள் இறுதியில் துன்பத்தையே தரும் ஆகவே விற்பவர் வாங்குபவரின் நிலையில் இருந்து பொருளின் உண்மையான மதிப்பை நடுநிலையோடு மதிப்பீடு செய்ய வேண்டும் அதே சமயத்தில் அந்த வாணிபம் அறத்தோடு நிலைபெற்று பெற்று நீடித்திருக்க தேவையான லாபத்தோடும் வியாபாரத்தை நடத்த வேண்டும் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவம் தமபோல் செய்யின்